வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது TRT Tamil Oli. Tamil ஒலியில் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கு அனுசரணை தருகின்றார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்கள் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி முதலீடுகளை செய்ய முன்வர வேண்டும் என கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்தார். தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக இன்று வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை வழங்கப்பட்டது. யாழ் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின்தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பினை வழங்குமாறு கோரி வேலையில்லாத பட்டதாரிகள் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பட்டதாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கிளிநொச்சி பூநகரி வாடியடி பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியுடன் கூடிய மதுபான சாலையை இடமாற்றுமாறு கோரி பிரதேச மக்கள் பூநகரி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டமா அதிபர் அனுர பி மெதகொட செயற்பட்ட விதத்தினை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நியாயப்படுத்தியமை குறித்து படுகொலை செய்யப்பட்ட சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் கடும் விசனமும் அதிருப்தியும் வெளியிட்டுள்ளார். இந்த முறை காதலர் தினத்தையொட்டி இந்தியாவிலிருந்து சிவப்பு ரோஜாக்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ரோஜாக்கான கேள்வி அதிகரிப்பினால் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தி பொய்யானது என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோற்றியமை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்திற்கு பின்னர் உரிய தினத்தில் நடத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேர்மறையான நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரமன்றி சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதே அவரது நிலைப்பாடாகும். எந்த கூட்டணி அமைக்கப்பட்டாலும் சஜித் பிரேமதாசவே அதன் தலைவர் ஆவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்றைய தினம் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் கட்சி அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளார். போராட்ட காலப்பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயற்பட்டார். அவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி எழுத்து மூலமாக அறிவிப்போம் என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அமெரிக்காவின் USAID நிறுவனத்தில் இருந்து நிதி பெற்றதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு குறித்து பிரதமர் நாட்டுக்கு உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் இலங்கையின் பாரம்பரியத்துக்கு முரண்பட்டதாக உள்ளது என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். இன்று முதல் மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட மாட்டாது என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய சந்தையில் அரிசியை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. டின்மீன் இறக்குமதியை தடை செய்வதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. T56 துப்பாக்கியுடன் துபாய்க்கு தப்பிச் சென்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் காதலி என கூறும் நடன ஆசிரியர் ஒருவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்துள்ளனர். மினுவாங்கொடையில் நபர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் மற்றும் கிராண்ட்பாஸ் பகுதியில் நபர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குழு ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். சுமார் 18 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டு வந்த இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 300 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கை தொலைபேசிகள், டெப் கணனிகளை கடத்த முயன்ற சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரம்புக்கனை கன்சலஹமுவ பகுதியில் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட மகிழுந்து ஒன்று காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் பயணித்த மகிழுந்து உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஹொரணையில் உள்ள வாசனை திரவிய உற்பத்தி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக களுத்துறை பேரிடர் மேலாண்மை பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. எல்ல சுற்றுலா நகருக்கு அருகிலுள்ள எல்ல மலையில் ஏற்பட்ட தீ மேலும் பரவி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் வன பாதுகாப்பு அலுவலகம் நோக்கி பரவிய தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேரவாவியை சுத்தப்படுத்தும் பணியை மேற்பார்வையிடவும் அதன் வளர்ச்சிக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கவும் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிகளுக்கான தெற்கு சூடான் நிலை 2 மருத்துவமனையில் கடமைகளை பொறுப்பேற்க இலங்கை ராணுவ மருத்துவ படையின் 11வது ராணுவ மருத்துவ குழு இன்று நாட்டிலிருந்து புறப்பட்டுள்ளது. தொடரும் இந்திய செய்திகள். தேச விரோத நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவே காங்கிரஸ் மற்றும் இந்திய கூட்டணியில் உள்ள எதிர்க்கட்சிகள் மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்கின்றனர் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda நேற்று கண்டனம் வெளியிட்டார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே இரு அவைகளிலும் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. நாடாளுமன்ற இரு அவைகளும் மார்ச் 10ஆம் தேதி வரை நேற்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிரத்தில் எதிர்க்கட்சி கூட்டணியில் நிலவும் சலசலப்புக்கு மத்தியில் டெல்லியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, ஆம் ஆத்மியின் டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோரை சிவசேனை தலைவர் ஆதித்ய தாக்கரே தனித்தனியாக சந்தித்து பேசினார். வெளிநாடுகளில் 54 இந்தியர்கள் மரண தண்டனை எதிர்நோக்கியுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு நேற்று தெரிவித்துள்ளது. தலாய் லாமாவுக்கு சட்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுவதாக மத்திய அரசு நேற்று தெரிவித்துள்ளது. பருப்பு வகைகளுக்கு இறக்குமதி வரி கிடையாது என்ற சலுகை வரும் பிப்ரவரிக்கு பிறகு நீட்டிக்கப்பட வாய்ப்பில்லை என்று மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். உள்நாட்டு விவசாயிகளின் நலன்களை காக்க இந்த நடவடிக்கை அவசியம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திடம் இந்தியா விரைவில் ஒப்படைக்க வேண்டும் என அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஹலிதா ஷியாவின் வங்கதேச தேசிய கட்சி நேற்று தெரிவித்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவின் துணை அதிபர் JD வான்ஸையும் அவரது குடும்பத்தினரையும் France இல் சந்தித்தபோது அவரது பிள்ளைகளுக்கு சில சுவாரஸ்யமான பரிசு பொருட்களை கொடுத்தார். இந்தியாவும் அமெரிக்காவும் இருநாட்டு வர்த்தகத்தை இருமடங்காக திட்டமிடுகின்றன. வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் வர்த்தகத்தை $500 பில்லியன் உயர்த்துவது திட்டம். மும்பை பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பயங்கரவாதி தஹாவூர் ராணாவை அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியுடனான ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை ட்ரம்ப் அறிவித்தார். இந்தியாவிற்கு நவீன போர் விமானங்களை விற்பனை செய்ய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண இந்தியாவும் பாகிஸ்தானும் முயற்சிக்க வேண்டும் என பாகிஸ்தானுக்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள துருக்கி அதிபர் எர்டோகன் நேற்று வலியுறுத்தினார். ஜம்மு காஷ்மீரில் வசிப்போரின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவை கொண்டாடும் வகையில் இந்திய தபால் துறை சார்பில் 3 சிறப்பு தபால் தலைகள் வெளியிடப்பட்டுள்ளது. கேரளத்தில் கோவில் திருவிழாவில் யானைகள் மதம் பிடித்து ஓடியதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். Chennai யில் ஆபண தங்கம் விலை ரூபாய் 80 உயர்ந்து சவரனுக்கு 63,920க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 உயர்ந்து 7,990க்கு விற்பனையாகிறது. தொடரும் உலகச் செய்திகள். உடல்நல பாதிப்பு காரணமாக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என வத்திக்கான் தெரிவித்துள்ளது. பிரான்சின் நெஃப்செட்டல் ஆம்ப்ரே நகரம் இது குறித்த ஓர் உணவுக்கு மிகவும் பிரசித்த பெற்ற இடம். அன்பர் தினம் வந்துவிட்டால் அந்த உணவுக்கான தேவையும் கூடிவிடுகிறது. அதுதான் இதய வடிவிலான பாலாடை கட்டி. சில பாலாடை கட்டிகளில் ஆளி விதைகள் சேர்க்கப்படுகிறது. ஆளி விதை உற்பத்தி அங்கு அதிகம். நகரில் பிப்ரவரி மாதத்தின் முதல் 2 வாரங்களில் இதய வடிவிலான பாலாடை கட்டிக்கான தேவையை பூர்த்தி செய்ய அதன் தயாரிப்பாளர்கள் கடும் சவாலை எதிர்நோக்குகின்றனர். Germany யின் மியூனிச் நகரில் நடத்தப்பட்ட கார் தாக்குதலில் குறைந்தது 30 பேர் காயமுற்றனர். பொது தேர்தலுக்கு ஒரு வாரம் இருக்கும் நிலையில் அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட ஆப்கானைச் சேர்ந்த இளைஞரே Germany யில் மூனிச் நகரில் காரால் பொதுமக்களை மோதினார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி தங்களிடமுள்ள 3 பிணை கைதிகளை வரும் சனிக்கிழமை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பினர் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதையடுத்து காசாவில் 25 நாட்களாக கடைபிடிக்கப்பட்டு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறியும் அபாயம் குறைந்துள்ளது. பெருமளவு வெடிபொருட்கள் நிரம்பிய ஆளில்லா விமானம் ஒன்று செர்னோபில் அணு உலை மீது மோதியுள்ளது என உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நாம் தமது கருத்துக்கள் தலையீடுகள் அன்றி முன்னெடுக்கப்படும் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதிலுக்கு பதில் வரிகளை செயல்படுத்தும் உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். புதிய தீர்வை அமெரிக்காவின் எதிரிகள் நண்பர்கள் இருவரையும் பாதிக்கும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைக்கு நியாயமான பதில் நடவடிக்கை என்று அந்த உத்தரவு சொல்லப்படுகிறது. இணைய வழியில் பொதுமக்களை ஏமாற்றி பணம் பறிப்பதாக மியான்மரின் ஹரோன் மாகாணத்தில் செயற்பட்டு வந்த மையங்களில் கட்டாய பணியில் ஈடுபட்டிருந்த 20 நாடுகளைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்டவர்களை பழங்குடியின ஆயுத குழுவினர் மீட்டனர். அண்டை நாடான தாய்லாந்துக்கு அனுப்பப்பட்ட அவர்கள் தங்களது தாயகத்துக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர், 6 பேர் காயமடைந்தனர். தாய்வானில் பஷங் பகுதியில் உள்ள கடை தொகுதியில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் குறைந்தது 5 பேர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் வட்டாரத்தில் மக்கள் அதிகம் வாழ விரும்பும், செல்ல விரும்பும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என நம்பும் நகரங்களின் பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்துள்ளது. மியான்மர் அதன் பல்லாண்டு பாரம்பரிய அழகு பராமரிப்பு முறையான தனாக்காவை யுனெஸ்கோவின் தொற்றுணர முடியாத அம்சங்கள் பட்டியலில் சேர்க்க முயல்கிறது. உள்ளூரில் வளரக்கூடிய சந்தன மரங்களின் பட்டைகளை அரைத்து மக்கள் முகத்தில் பூசிக்கொள்ளுகின்றனர். தென்கொரியாவின் பூசான் நகரில் நடத்தப்படும் பென்ஜின் 3 ஹோட்டலில் கட்டுமான தளத்தில் நேர்ந்த தீச்சம்பவத்தில் 6 பேர் இறந்தனர், 7 பேர் காயமுற்றனர். அமெரிக்காவின் பைடான்ஸ் நிறுவனத்தின் டிக்டாக் செயலியை ஆப்பிள் நிறுவனம் ஆப் ஸ்டோரில் மீண்டும் கொண்டு வர இருக்கிறது. தொடரும் விளையாட்டுச் செய்திகள். இலங்கை Australia அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 174 ஓட்டங்களால் வெற்றியீட்டியுள்ளது. ஒருநாள் போட்டியில் விதிகளை மீறியதற்காக 3 பாகிஸ்தான் வீரர்களுக்கு சர்வதேச கிரிக்கெட் சபை அபராதம் விதித்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு என்னதான் ஆச்சு என்று கேள்வி எழுப்பும் அளவுக்கு இந்திய அணிக்கு எதிராக மோசமான தோல்வியை பதிவு செய்துள்ளது இங்கிலாந்து. இந்த நிலையில் இங்கிலாந்து வீரர்கள் இந்தியாவை குறைத்து மதிப்பிட்டு விட்டனர் என்று முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹெவின் பீட்டர்சன் காட்டமாக பேசியுள்ளார். கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் எஹாடெரினா அலெக்சாண்ட்ரோவா அதிரடியாக அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். நிறைவாக நாணய மாட்டு வீதங்கள் அனுசரணை வழங்குகின்றார்கள். உடனுக்குடன் இலங்கை, இந்திய, உலக செய்திகளை இணையத்தினூடாக தந்து கொண்டிருக்கும் TRT தமிழொலியின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.trttamiloli.com இணையதளத்தினர். இந்த இணையதளத்தினூடாக நீங்கள் TRT தமிழொலியின் நேரடி மற்றும் மறு ஒலிபரப்புகளை நீங்கள் கேட்கலாம். இன்றைய நாணய மாற்றாக ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 310 ரூபாய் 70 சதமாகவும், இந்திய பெறுமதியில் 90 ரூபாய் 84 சதமாகவும், ஒரு அமெரிக்க டாலர் இலங்கை பெறுமதியில் 297 ரூபாய் 5 சதமாகவும், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 83 சதமாகவும், ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 328 ரூபாய் 87 சதமாகவும், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய் 5 சதமாகவும், ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 373 ரூபாய் 5 சதமாகவும், இந்திய பெறுமதியில் 109 ரூபாய் 5 சதமாகவும், ஒரு கனடிய டாலர் இலங்கை பெறுமதியில் 209 ரூபாய் 42 சதமாகவும், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 22 சதமாகவும் காணப்படுகிறது. நீங்கள் இதுவரை நேரமும் இணைந்திருந்தது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகளோடு. முதன்மை செய்திகளுக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார்கள் VT கேஷன்கரி, VT super store நிறுவனத்தினர். அவர்களுக்கு உங்களுடைய நன்றிகளை தெரிவித்து நன்றி, வணக்கம்.